சார் சார் உங்களை சொல்லணும்னா சார், ஆக்சுவலி என் வீட்டில் ஒய்ஃப் இல்லை, பாப்பாவை நான் தான் பார்த்துக்கிறேன்.
அப்பா,
அவளுக்கு ஒரு நிமிஷம் சார். என்னம்மா?
உங்களை தேடி ஆள் வந்திருக்காங்க.
ஆ சார், என்ன தேடி ஆள் வந்திருக்கா? உங்களை இல்லை சார், என்ன தேடி தான் ஆள் வந்திருக்கா.
யாலா?
பார்த்துருந்தேன் sir.
Okay okay.
Okay sir, thank you. என்ன தேடி ஆள் வர போகிறாங்க? ஆ சார்
யோ, என்னையா பொண்ணு வளர்க்குற?
என்னாச்சு?
என் வீட்டு பூத்தொட்டிலாம் உடச்சிட்டாயா?
நான் பார்த்துக்கிறேன் சார்.
யோ, எங்கள் வீட்டு ஜன்னல் கரண்ட்லாம் உடச்சிட்டான்யா.
ஜன்னலா? பார்த்துக்கிறேன் சார், பார்த்துக்கலாம் சார், நோ ப்ராப்ளம் சார். சின்ன பொண்ணு சார்.
யோ, என் பைக்லாம் தள்ளி விட்டாயா?
சாரி பிரதர், உங்கள் எல்லாருக்கும் எவ்வளோன்னு சொல்லுங்கள், நான் செட்டில் பண்ணிடுறேன். சின்ன குழந்தை பிரதர், சாரி.
இந்த தடவை பார்த்துரு, அவ்வளோதான் உனக்கு.
நான் பார்த்துக்கிறேன் சார், இதுக்கப்புறம் நடக்காது. மூஞ்ச பாரா, இவளை பார்ப்போம் முதல்ல. ஆழியா, ஒன் ஹவர் தான் வெளில விளையாட விட்டேன், மூணு பேர் பஞ்சாயத்துக்கு வந்துட்டாங்க. கடுப்பேத்திக்கிட்டு.
சாரி டேடி, இதுவே
என்ன இதுவே உங்கள் அம்மாவாக இருந்தா எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணியிருப்பாளா?
இதுவே எங்கள் அம்மாவாக இருந்திருந்தா என்னை விளையாடவே விட்டுருக்க மாட்டாங்க.
அப்ப என்னதான் ஏமாத்துறியா? ஏய், இது யாரு?
தெரியலையே.
என்ன பண்ணிருக்காளோ? நீங்களா? வாங்க பிரதர், என்ன இந்த பக்கம்?
என்ன பிரதர், பக்கத்து வீட்டில் இருந்தெல்லாம் ஆள் வந்திருந்தாங்க, ஏதோ பிரச்சனைன்ற மாதிரி தெரிஞ்சது.
அது ஆழியாவை ஒன் ஹவர் வெளில விளையாட அனுப்புனேன், அதுக்கு பஞ்சாயத்துக்கு வந்துட்டாங்க.
ஆ அதான் சார், ஆம்பளை பசங்கன்னா அவனுங்க பாட்டுக்கு இருந்துப்பானுங்க, பொம்பளை பசங்கன்னா சும்மா நொய் நொயின்னு ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்களே சார்.
அங்கிள், என்னங்க தண்ணி?
Thanks ஆழியா.
போய் படிடா.
Okay daddy.
ம் என்ன பிரதர் சொன்னீங்க?
இல்லை சார், ஆம்பளை பசங்க இப்போ எனக்கே பாருங்கள், ஒரு பையன் அவன் பாட்டுக்கு இருப்பான். இதே பொம்பளை பிள்ளைங்கன்னா ஏதாவது நொய் நொயின்னு பக்கத்தில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு அவங்கள வேற ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
அப்படிலாம் இல்லை சார். இப்போ என் ஒய்ஃப் இன்னைக்கு வீட்டில் இல்லை, இன்னைக்கு ஃபுல்லாக ஆழியா கொடுக்குற டார்ச்சர் தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கீங்க.
ம்
ஆனால் காலிலேருந்து எனக்கு தலைவலி, தைலம் எடுத்து கொடுக்கறதுலேருந்து என் ஆஃபீஸ்க்கு தண்ணி சூடு பண்ணுற வரைக்கும் என் பைக்கை க்ளீன் பண்ணி வச்சு எனக்காக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கா சார். என் பொண்ணு எனக்கு அடுத்த அம்மா மாதிரி சார். என் பொண்ணுன்னு இல்லை, எல்லாரோட பொண்ணும் அப்படி தான். நம்ம சேகர் என்ன ரெண்டு வருஷமாக உடம்பு சரியில்லாமல் இருக்காரு. அவங்க பையன் ஆனந்த் பக்கத்தில் தானே இருக்கான், ஒரு தடவை வந்து பார்த்தானா? ஆனால் அவங்க பொண்ணு அமெரிக்காலேருந்து டிக்கெட் போட்டு வந்து ரெண்டு வருஷமாக பக்கத்தில் உட்காந்து பார்த்துக்கிறா சார். பொண்ணுங்களை நம்ம பார்த்துக்கிட்டா பொண்ணுங்க நம்மளை பார்த்துப்பாங்க சார்.
சார், என்னதான் இருந்தாலும் பசங்க வந்து கடவுள் கொடுக்குற வரம் சார்.
சும்மா பேசிக்கிட்டு சார். பொம்பளை பசங்க வரம் கொடுக்குற கடவுள் சார். என் பொண்ணு தான் சார் எனக்கு கடவுள். ம்.
அப்பா, பில்லோ ஃபைட்.
<laughs> ஏய்
ஏ